துபாய் நாட்கள். Travel is recess and we need it. ஆம், பயணங்கள் என்பது ஒரு இடை ஓய்வு. அது நம் ஒவ்வொருவருக்கும் மிக மிக அவசியம். பலமுறை ஏதேனும் ஒன்றை பற்றி கேட்கும்போது ஒரு முறை அதை பார்க்க ஆவல் உண்டாகும் தானே. அப்படி Dubai பயணத்தை பற்றி பலரும் சொல்ல கேட்டு, முக்கியமாக சஃபாரி சேனல் நடத்தும் திரு சந்தோஷ் ஜார்ஜ் குளங்கரா கூடவே படங்கள் மற்றும் காணொலிகளை கண்டு ஒரு முறை அங்கு போகும் ஆவல் தொற்றிக்கொண்டது. என் மனைவியின் கல்லூரி நண்பர்களின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பயின்றவர்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் உள்ள சிலர் அதற்கான தயாரெடுப்புகளை எடுத்தனர். அக்குரூப்பில் உள்ள ஜமாலுதீன் என்பவர், நாங்கள் இருக்க பயமேன், விமானம் ஏறுங்கள் என்று தைரியமூட்டினார். என் மனைவி தன்னை இணைத்ததுடன் என்னையும் இணைத்ததும் இந்த Dubai பயணத்திற்கு மட்டும். அதுவரை இதெல்லாம் தேவையா என்றிருந்த நான் தேவையே என்று சொல்லி Dubai பயணத்திற்கு தயாரானேன். Dubai இல் குடும்பத்துடன் கடந்த முப்பது ஆண்டுகளாக தங்கியிருக்கும் ஜமாலுதீன் அவர்கள் அவரது நண்பரான ஒரு பயண ஏற்பாட்டு முகவரை பார்த்து டிக்கெட், விசா மற்றும் தங்கும் ஹோட்டல் போன்றவற்றை உறுதிப்படுத்தச் சொன்னார். நாங்களும் சொன்னபடி செய்தோம். மனைவியின் தோழிகள் ஐந்து பேர், எல்லாவரும் ஐம்பத்தி ஐந்தை கடந்தவர்கள், கூடவே நானும். விமான டிக்கெட் போக வர, ஹோட்டல் ஸ்டேயிங், விசா இதற்கு நபர் ஒன்றுக்கு முப்பத்தி எண்ணாயிரத்தி ஐநூறு ரூபாய். இருபத்தி ஆறு பத்து இருபத்தி மூன்று காலை இங்கிருந்தும் முப்பத்தி ஒன்று பத்து இருபத்தி மூன்று மதியம் அங்கிருந்தும் விமானமேற வேண்டும். அப்படி கடந்த அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி காலை ஐந்து நாற்பதற்கு கரிப்பூர் கோழிக்கோடு விமான நிலையத்தை அடைந்தோம். செக்யூரிட்டி செக் பிரச்சனை இல்லை. எமிக்ரேஷன் செக்கில் பரிசோதித்தவர் வரிசையாய் நின்ற எங்களை பார்த்து வாட்ஸ்அப் குரூப் டூரா என்று கேட்டு ஒரு நமட்டுச் சிரிப்பு சிரித்தார்.
ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் காலை எட்டு முப்பதற்கு எங்களை ஏற்றி பறந்தது. இரண்டரை மணி நேர பயணத்திற்கு பின் ஆகாயத்திலிருந்து கீழே அதிசய பூமியான Dubai ஐ கண்டோம். நண்பர் ஜமாலுதீன் அவர்கள் அவரது மகன் அமீன் மற்றும் ஆமிர் பணிபுரியும் அவரது சகோதரரது நிறுவனமான டைவ்டெக்குக்கு சொந்தமான பத்து பேர் பயணம் செய்யக்கூடிய ஒரு வேனுடன் எங்களுக்காக காத்திருந்தார். Deira Dubai ஏரியாவில் பனியா ஸ்கொயரில் உள்ள மெலடி குவீன் ஹோட்டலில் ஆறு பேருக்கு இரண்டு ரூம்கள் ஐந்து நாட்களுக்கு புக் செய்திருந்தோம். சிக்கனமாக போய் வர விரும்புபவர்களுக்கு ஏற்ற த்ரீ ஸ்டார் ஹோட்டல். அங்கு தங்கியிருந்தவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேரும் ஆப்பிரிக்க நாட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பொருட்களை அறையில் வைத்தபின் நடந்து அருகிலுள்ள ஒரு தலசேரி ஹோட்டலில் சாப்பாடு. இலையில் பரிமாறப்பட்டது மிகவும் அதிசயமாக இருந்தது. நாங்கள் போவதற்கு முன்தினம் வரை தாங்க முடியாத வெப்பநிலையில் இருந்த Dubai, நாங்கள் போகும் முன்னும் போன தினமும் மழை பெய்ததால் Dubai வீதிகளில் நடந்த எங்களுக்கு சுகமான காலநிலை. அருகிலுள்ள கிரீக்குக்கு சென்று போட்டிங் போய் வருவோம் என்று ஜமாலுதீன் அவர்கள் சொன்னார்கள். Baniyas Square மெட்ரோ ஸ்டேஷன் வழியாக சிறிது நடந்ததும் கிரீக்கை அடைந்தோம். நூறு ஏஇடி அமீரக தீர்ஹாமுக்கு ஒரு போட்டில் நாங்கள் ஏழு பேர் ஏறக்குறைய அரை மணி நேரம் கிரீக்கில் பயணித்தோம்.
ஒரு ஏஇடி ஒரு அமீரக தீர்ஹாமுக்கு இந்தியன் ரூபாய் இருபத்தி இரண்டு ஏறக்குறைய கொடுக்க வேண்டும். நாங்கள் போட்டில் பயணித்த போது இடையிடையே மழையும் பெய்தது. மனிதன் உருவாக்கிய கிரீக்கின் இரு கரைகளிலும் Dubai வானளாவிய கட்டிடங்களுமாய் பரந்து கிடந்தது. காண கிடைக்காத கண்கொள்ளா காட்சி. இடையிடையே கிரீக்கை கடந்து போகும் பாலங்கள். அதன்பின் Dubai வீதிகளில் நடந்து காட்சிகள் பலதும் கண்டோம். கண்டபின் அறையை அடைந்து தூங்கினோம். ஜமால் அவர்களும் அவரது வீட்டுக்கு போனார்.